Atlanta Tamil Mandram சார்பில் 2026ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழா வரும் சனிக்கிழமை பிப்ரவரி 7ஆம் தேதி டென்மார்க் ஹைஸ்கூலில் நடைபெற உள்ளது.
நீங்க எல்லோரும் உங்க குடும்பத்தோடு வந்து இந்த பாரம்பரியமிக்க விழாவை சிறப்பித்து தருமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த விழாவிற்கு தலைமை தாங்க நமது ஜார்ஜியாவின் காங்கிரஸ்மேன் டாக்டர் ரிச் மெக்கார்மிக் அவர்கள் வந்து கலந்து கொள்ள உள்ளார்.
நம் விழாவை சிறப்பிக்க ஜீ தமிழ் தமிழா தமிழா திரு ஆவடையப்பன் அவர்கள் வரவுள்ளார்.
அது மட்டுமல்ல, நம்ம பாரம்பரியம் மிக்க வாழலை விருந்து நாம் ருசிக்க காத்திருக்கிறது.
விழாவை மேலும் களைகட்டச் செய்ய கலை நிகழ்ச்சிகள், பொங்கல் போட்டி, கோலப் போட்டி, மருதாணி போட்டி போன்ற பல்வேறு போட்டிகள் நடைபெற உள்ளன.
இது லேட்டஸ்ட் கேம்ஸ். இந்த கேம்ஸ் ஒலிம்பிக்ல சேர்த்துக்கலாம்னு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க.
போட்டி என்றால் பரிசு இருக்க வேண்டாமா?
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
சாதாரண பரிசுகள் அல்ல, உங்கள் திறமைக்கேற்ற முதல் பரிசாக தங்க நாணயம், இரண்டாவது பரிசாக வெள்ளி நாணயம் வழங்கப்படும்.
சுத்தமான உருட்டு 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 உருட்டு.
நம் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் அனைத்து ATM குடும்பங்களும் பங்கேற்கும் உரியடி போட்டி நடைபெற உள்ளது.
2026 ATM Pongal அனைவருக்கும் மகிழ்ச்சியான நினைவுகளை வழங்க தயாராக இருக்கிறோம். நாங்க ரெடி,
நீங்க ரெடியா?
பொங்கலோ பொங்கலோ பொங் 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 எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஞாயிறுக்கு அப்புறம் திங்களே, தை பிறந்தா பொங்கலே. பொங்கலே பொங்கல்.